மேல் வயிறு குறைப்பதற்கான ஒரு வீட்டு வைத்தியம் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோங்க. ஒரு சிலர் வாக்கிங்லாம் போய் வெயிட் லாஸ்லாம் இருந்து நல்லா கைகாலெலாம் வத்தும், அடிவயிறு கூட வத்துங்க. ஆனால் அந்த மேல் வயிறு மட்டும் வத்தவே மாட்டுதுன்னு நினைப்பாங்க. இன்னும் சிலருக்கு வயிற்று புண், அதாவது அல்சர் இருக்கிறதுனாலையும் இந்த மேல் வயிறு வீக்கமாக இருக்கும். கொஞ்சமாக சாப்பிடுவாங்க, ஆனால் அதுவே அவங்களுக்கு வயிறு ஃபுல்லாகிடும், ஒரு மாதிரி வயிறு திம்முன்னே இருக்கும், அடிக்கடி எதுகழிச்சு வரும். இப்போ நம்ம பார்த்த இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் நம்ம இன்னைக்கு செய்யக்கூடிய இந்த டீ தாங்க ஒரு நல்ல தீர்வுங்க. குடல் புண்ணையும் ஆற்றும், நல்ல செரிமான தக சக்தியை அதிகரித்து நம்மளுக்கு மேல் வயிறையும் படிப்படியாக சட சடன்னு குறைச்சிடுங்க. சரி வாங்க, இந்த அற்புதமான டீ எப்படி செய்யலாம்னு சட்டுன்னு பார்த்துடலாம். இப்போ ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுக்கிட்டு இதில் மூன்றரை கிளாஸ்க்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறமா இது கூடவே ரெண்டு ஸ்பூனுக்கு மல்லி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூனுக்கு சீரகம் சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் ஓமம் சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு ஏலக்காவை மட்டும் நல்லா தட்டிட்டு இது கூடவே சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறமா இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா கொதித்து வரட்டும். பாருங்கள், இப்போ நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. மறுபடியும் இதை மூடி வச்சு ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு நிமிஷத்துக்கு மிதமான தீயில அப்படியே விட்டுறலாங்க. இப்போ நம்மளுக்கு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் ஆயிடுச்சுது. நல்லா கொதி வந்துருச்சு. பாருங்கள், தண்ணியோட நம்ம சேர்த்த தண்ணியோட கலரே மாறி நல்லா தங்க கலரில் தக தகன்னு வந்திருக்கு பாருங்கள். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இதை மூடி வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த டீயை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த டீயை எந்த டயத்துலப்பா சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்குறது எனக்கு இங்கே கேட்குதுங்க. இந்த டீயை நைட்டு சாப்பாட்டுக்கு அப்புறமா ஒரு அரை மணி நேரம் கழித்து இந்த டீயை சாப்பிடணும். இந்த டீ சாப்பிட்டா பிறகு வேறு எதுவும் சாப்பிடக்கூடாதுங்க. நீங்கள் சுவைக்கு நாட்டு சக்கரை கூட நீங்கள் இதில் கலந்துக்கலாம். நாங்கள் இன்றைக்கி வெறுமனே தான் குடிக்கிறோம். நம்ம டீக்கு இன்றைக்கி மூன்றரை கிளாஸ் தண்ணி சேர்த்தோம். நம்மளுக்கு இந்த டீ கடைசியாக நம்மளுக்கு ரெண்டரை கிளாஸ் தான் வந்திருக்கு. ஒரு கிளாஸ் நல்லா வற்றி நம்மளுக்கு அதோட சத்தெல்லாம் இறங்கி நம்மளுக்கு சூப்பராக வந்திருக்குது. இந்த டீயை நம்ம தொடர்ந்து ஒரு நாற்பது நாளைக்கு குடிச்சிட்டு வரும்போது மேல் வயிறு படிப்படியாக சட சடன்னு நம்மளுக்கு குறைஞ்சிரும். இந்த டீயை ஒரு பத்து நாள் நம்ம குடித்து ஒரு பத்தே நாளில் மேல் வயிறு அப்படியே லேசாகிறத நம்ம உணர முடியுங்க. இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும் நம்புகிறேங்க. வீடியோ பார்க்குற நீங்கள் மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.